அனைவருக்கும் வணக்கம். தன் மனதில் முருகனையே குருவாக பாவித்து கந்த புராணத்தை வெற்றிகரமாக பாடி முடித்தார் கச்சியப்பர். காஞ்சிபுரம் மாவட்டம் குமரக்கோட்டத்துல இருக்கிற சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில்ல ஆன்றோர்களும் சான்றோர்களும் புலவர்களும் கூடியிருக்க தான் இயற்றிய கந்த புராணத்தை அரங்கேற்றம் செய்ய ஆரம்பிச்சாரு கச்சியப்பர். திகட சக்கர செம்முக மைத்துலன் என்று அவர் ஆரம்பித்த உடனேவே கூட்டத்தில் இருந்த ஒரு புலவர் எழுந்து, நிறுத்துங்கள், உங்கள் பாடலில் பிழையுள்ளது என்று சொல்லி திகழ் தசம் என்ற இரு வார்த்தைகளின் இணைவுக்கு தமிழ் மொழியில் எந்த நூலிலுமே இலக்கண விதி இல்லையே, எனவே நீங்கள் பாடியது தவறு, இந்த வார்த்தையில் இந்த நூல் ஆரம்பித்ததால் இந்த நூலே தவறு என்று சொன்னார். இதை கேட்டு அதிர்ந்த கச்சியப்பரோ, முருகனே தன் கனவில் தோன்றி தன் வரலாறை எழுதச் சொல்லி திகட சக்கரை என்ற வார்த்தையை எடுத்து கொடுத்ததே முருகர் தானே என்று சொன்னார். அப்படியா? அப்படியெனில் எங்கள் சந்தேகத்திற்கு நீங்கள் விடையளியுங்கள். அப்படி இல்லையெனில் உங்கள் கனவில் தோன்றிய முருகப்பெருமானை நேரில் வந்து இதற்கு விடையளிக்கட்டும், நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு மனமுடைந்து போனார் கச்சியப்பர். திக்கற்றவனுக்கு தெய்வம்தானே துணை. நேரே முருகனிடம் சென்று முறையிடுகிறார். ஐயா, உன் வழிகாட்டுதலின்படி உருவான கந்த புராணத்தை அரங்கேற்றுவதிலே இவ்வளவு தடைகளா? தடைகளை தகர்த்தெறிந்து வெற்றிகரமாக அரங்கேற்றம் செய்ய அருள் புரிவாய் கந்தா அப்படின்னு மனமுருக அழுது வேண்டிக்கிறாரு. அன்று இரவு கச்சியப்பரோட கனவுல தோன்றிய முருகப்பெருமான், உன்னுடைய கேள்விக்கு விடையளிக்க நாளை சபைக்கு சோழ தேசத்திலிருந்து ஒரு புலவர் வருவார்னு சொல்லி மறைஞ்சிடுறாரு. மறுநாள் காலை சபையும் கூடுது. கச்சியப்பர் மிகுந்த தைரியத்துடனும் நம்பிக்கையுடனும் சபைக்கு போறாரு. அங்கிருந்த புலவர், எங்கள் கேள்விக்கு விடை தெரிந்ததா அப்படின்னு கேட்ட உடனே சோழ தேசத்து புலவர் ஒருத்தர் உள்ள வராரு. உள்ள வந்து, இதுதான் வீர சோழியம் என்னும் நூல். இந்த நூலில திகழ் தசம் என்ற இரு வார்த்தைகளின் இணைவுக்கான இலக்கண விதி உள்ளது, பாருங்கள் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டு அதிர்ந்த புலவர்கள் எல்லோரும் ஆர்வத்துடனும் ஆச்சரியத்துடனும் அந்த நூலை படித்து கொண்டிருக்கும் போது மிகப்பெரிய சத்தத்துடன் ஒரு மின்னல் வெட்டியது. அப்போதுதான் எல்லாரும் கவனிச்சாங்க, அங்கிருந்த சோழ தேசத்து புலவரை காணல. இதையெல்லாம் அதிசயித்து பார்த்து கொண்டிருந்த கச்சியப்பரோ ஆனந்த கண்ணீர் விடுறாரு. உங்க கேள்விக்கு பதில் சொல்ல வந்தது வேறு யாரும் இல்லைங்க, அனுதினமும் நான் வணங்குற முருகனே, கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரும் மாயோன் மருகனே என்று ஆனந்த கூத்தாடுறாரு. அதே பக்தி பரவசத்தோடையே கந்த புராணத்தை வெற்றிகரமா அரங்கேற்றமும் செஞ்சு முடிக்கிறாரு. முருகனால இவ்வளவு சிறப்புகள் சேர்க்கப்பட்ட கந்த புராணத்துல அப்படி என்னதான் இருக்கு? அது அடுத்த பதிவில் பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.